அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரொம்ப வேகமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா HISTORY SHORTCUT தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாகவே பாருங்கள். புதுசாக இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரொம்ப குட் குவாலிட்டி கண்டென்ட்ஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறதால நாங்கள் மேலும் மேலும் நிறைய வீடியோஸ் போட முடியும். சரி, ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி HISTORY SHORTCUT பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து இது வந்து இயர்ஸ் வந்து நம்ம நிறைய பேர் வந்து படிக்க மாட்டோம், ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறதால எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே ஆன்சர் ஈஸியாக பண்ண முடியும். சரி, ஓகே, ஷார்ட்கட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு இயர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு லீடர்ஸோட பிறந்த தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ இது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எல்லாமே ஒம்போதுன்னு முடியும். அதாவது லாஸ்ட்டு டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா நைனில் முடியும். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காந்தியோட பிறந்த இயர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போதுன்றது காந்தி பிறந்த இயர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது. அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது இது வந்து பார்த்திங்கன்னா பெரியார் பிறந்த வருடம். புரியுதுங்களா? ஸோ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க, அந்த டைமில் நீங்கள் மறந்துடுவீங்க. பட் இப்படி பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா பெரியாரோட பிறந்த தேதி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேரு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது. எல்லாத்துக்குமே அந்த இயர்ஸ் கேப் வந்து பார்த்திங்கன்னா டென் இயர்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா நேருவோட பிறந்த இயர். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் டுவெண்ட்டி இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் நேருக்கும் அண்ணாக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காந்தி வருவார் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. அங்கேருந்து டென் இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் பெரியார் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது. அங்கேருந்து டென் இயர்ஸ் கேப்பில் நேரு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது. அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது அண்ணா பிறந்த தேதி. ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ கண்டிப்பாக சேனலில் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு ரொம்ப வேகமாக அப்லோட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப வேகமாக அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.